உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. சீர்கொண்ட காவிரி சூழ் தென்னரங்கத்து எம்பிரான் பார்கொண்ட தாளை பரவி திருச்சிராப்பள்ளியின் அடையாளமாம் திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழரங்கின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் இந்த காணொலி கூட்டத்தில் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நாம் நவரச ராமாயணம் என்று சொல்லப்படுகின்ற கம்பரின் ஒன்பான் சுவைகள் குறித்து நாம் தொடர் பொழிவாக அனுபவித்து வருகின்றோம். நம்முடைய கடந்த பொழிவிலே நாம் அழுகை, இந்த சோக உணர்ச்சி எப்படி கடத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கடந்த பொழிவிலே பார்த்தோம். இன்றைய பொழிவிலே நாம் காண இருக்கின்றது மூன்றாவது மெய்ப்பாடான இளிவரல் என்பது. நகையே அழுகை இளிவரல் என்று தொல்காப்பியம் வகைப்படுத்துகின்றது. மூன்றாவது மெய்ப்பாடாக இளிவரல். இந்த இளிவரல் என்ற உணர்ச்சிக்கு நாம் பொருள் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு வகை அவமானம், அவமான உணர்ச்சி அல்லது ஒரு வகை அருவருப்பான உணர்ச்சி, ஒரு வகை இழிவு தருகின்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது. இளிவரல் என்றால் இழிவான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது. உடலிலே நமக்கு பிடிக்காத ஒன்றை பார்க்கும் போதோ கேட்கும் போதோ ஏற்படுகின்ற அருவருப்பு உணர்ச்சி அதிலே ஒன்று. பிறகு நமக்கு ஏதாவது அவமானம் தருகின்ற நிகழ்ச்சி நடக்கும் போது அதற்கு வெட்கி தலைகுனிவது, அவமானப்படுவது, இழிவாக உணர்வது, இதெல்லாம் இளிவரல் என்கின்ற உணர்ச்சியிலே வருகின்றது. அதிலே முதலாவதாக அருவருப்பு. இந்த அருவருப்பு உணர்ச்சியை எப்படி கம்பர் நம் முன்னே காட்சிப்படுத்துகிறார் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். சீதையின் மேல் ஆசை கொண்ட ராவணன் இந்த சீதையை மாயத்தால் கவர வேண்டும் என்று முடிவு செய்து அதற்கு தன்னுடைய உறவினனான மாரீசனுடைய உதவி தேவை என்று நினைத்து மாரீசனை அழைக்கின்றான். இப்படி ராவணனை சந்திக்க வந்த மாரீசன், அந்த கம்பர் அந்த காட்சியை அழகாக காட்சிப்படுத்தும் போது சொல்கின்றார், ராவணனுக்கு பயந்து அஞ்சி நடுங்கி உடல் ஒடுங்கி கை கட்டி வாய்பொத்தி நிற்கின்றான் மாரீசன்.
அப்படி நிற்கின்றவனிடம் ராவணன் சொல்கின்றான், மாரீச்சா, எனக்கு உதவி வேண்டும். மன்னா, என்ன உதவி என்று சொல்லுங்கள், நான் செய்கின்றேன் என்று மாரீச்சன் கேட்கின்றான். இப்படி அஞ்சி ஒடுங்கி அடங்கி நிற்கின்ற மாரீச்சனிடம் ராவணன் சொல்கின்றான், எனக்கும் என்னுடைய தங்கைக்கும் அவமானம் நேர்ந்து விட்டது. இந்த அவமானத்திற்கு பழிதீர்க்க ராமலக்ஷ்மணர்களை நான் பதிலுக்கு நான் அவமானப்படுத்த வேண்டும். எப்படி அவமானப்படுத்த வேண்டும் என்று மாரீச்சன் கேட்கின்றான். அப்போது ராவணன் சொல்கின்றான், மாயத்தால் அவர்களுடைய மனைவியான, இந்த ராமனுடைய மனைவியான சீதையை நாம் கவர்ந்து இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்று ராவணன் தன்னுடைய யோசனையை முன்மொழிகின்றான். இந்த காலத்திலே நாம் பேசும்போது ஏதாவது நமக்கு பிடிக்காத ஒரு செய்தியை, ஒரு அருவருக்கத்தக்க செய்தியை நாம் கேட்கும் போது இன்றளவும் நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தை காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்தினா போல இருக்கு என்ற சொல்லால இன்றும் வழக்கத்தில் இருக்கின்ற ஒரு சொல்லாட்சி. ஈயத்தை காய்ச்சி காதிலே ஊற்றியது போல் நீ சொன்னது இருக்கிறது என்று நாம் சொல்கின்றோம். இது எத்தனை ஆயிரம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே சொல்லாடல் வழக்கத்தில் இருப்பதை நாம் கம்பனுடைய பாடல் வழி அறிகின்றோம். இப்படி மாற்றான் மனைவியை கவர்ந்து வர வேண்டும் என்று ராவணன் சொன்ன பிறகு இந்த மாரீச்சனுடைய காதிலே, அரக்க குலத்திலே வந்திருந்தால் கூட மாற்றான் மனைவியை கவர்ந்து வருவது என்பது எவ்வளவு அவமானகரமான அருவருக்கத்தக்க விஷயம் என்று மாரீச்சன் உணர்ந்து அவனுடைய ராவணனுடைய சொற்கள் அவனுடைய காதிலே அந்த இரும்பினை காய்ச்சி ஊற்றியது போல் இருந்ததாக கம்பர் சொல்வார். அப்படி அந்த ராவணன் சொற்களை கேட்ட மாரீச்சன் அருவருத்து உடல் கூசி தன்னுடைய காதுகளை எல்லாம் பொத்தி கொண்டானாம் கம்பர் சொல்வார். அந்த அருவருப்பு உணர்ச்சியை மாரீச்சன் வாயிலாக நமக்கு காட்டுகின்றார். அப்படி காதுகளை பொத்தி கொண்டவன் அருவருப்பு தாங்க முடியாமல் ராவணனை முதன் முதலில் பார்த்தபோது எவ்வளவு கூனி குறுகி அச்சத்தோடு அடங்கி ஒடுங்கி நின்றானோ அந்த அச்சங்களை எல்லாம் அகற்றி நெஞ்சை நிமிர்த்தி ராவணனுக்கு அறிவுரை சொல்வதாக கம்பர் அமைப்பார். இவ்வளவு கீழ்த்தரமாக நீ இறங்கி விட்டாய ராவணன், என்ன நடந்து விட்டது உனக்கு என்று கம்பர் சொல்வார் மாரீச்சன் வாயிலாக. கிச்சின் உருக்கு இட்டு உய்த்தனன் என்ன கிளறாமுன். கிச்சின் உருக்கு இட்டு உய்த்தனன், அப்படி இரும்பினை காய்ச்சி காதிலே ஊற்றியது போல் அப்படி கிளர்ந்து எழுந்து சீச்சி எனத்தன் மெய்ச்செவி பொத்தி தெருமாந்தான் அச்ச மகற்றி செற்ற மனத்தன் அறைகின்றான் என்று கம்பர் சொல்வார். கூனிக்குறுகி நின்ற மாரீச்சன் கிச்சின் உருக்கிட்டு உய்ந்தனன் என்ன கிளறாமுன் சீச்சி என்று கம்பர் சொன்னார். சீச்சி என்று மாரீச்சன் சொன்னானாம். இப்படி ஒரு வார்த்தையை நீ சொல்வாயா ராவணா என்று. சீச்சி என தன் மெய்ச்செவி பொத்தி தெருமாந்தான் அச்ச மகற்றி செற்ற மனத்தன் அறைகின்றான். அச்சங்களெல்லாம் போக்கிவிட்டு மாரீச்சன் அறிவுரை சொல்கின்றான் ராவணனுக்கு. தன்னுடைய நண்பனுடைய நாட்டை கவர்ந்து கொண்டவர்கள் பிறகு மக்கள் மேல் கடுமையான வரிகளை சுமத்தி மக்களை துன்புறுத்தும் அரசர்கள், இவையெல்லாம் தாண்டி மாற்றான் மனைவியை கவரும் கயவர்கள், இவர்களையெல்லாம் தர்ம தேவதை நிற்க வைத்து இரண்டு துண்டாக அவர்களுடைய உடலை பிளந்து விடுமே. இந்த உலகத்திலே தீயவர்கள் யார் மோட்சத்தை அடைந்தார்கள் என்று மாரீசன் கேட்கின்றான். நாரம் கொண்டார் நாடு கவர்ந்தார் நடையல்லா வாரம் கொண்டார் மற்றொருவர்க்காய் மனை வாழும் தாரம் கொண்டார் என்றவர் தம்மை தருமம்தான் ஈரும் கண்டாய் கண்டகர் உய்ந்தார் எவரையா என்று தன்னுடைய அருவருப்பு உணர்ச்சியை மாரீசன் வெளிப்படுத்துகின்றான். இதே போல சீதையை கவர்ந்து வந்து அசோகவனத்திலே வைத்த பிறகு எவ்வளவோ உருட்டி மிரட்டி ஆசை வார்த்தைகளை சொன்ன போதும் தன்னுடைய ஆசைக்கு சீதை இணங்கவில்லை என்று உணர்ந்த ராவணன் ஒரு கீழ்த்தரமான ஒரு யோசனையை முன்மொழிகின்றான். சீதையினுடைய தந்தை ஜனகன். இந்த ஜனகனை தன்னுடைய அரக்கர்களிலே ஒருவனை மாயத்தினால் சீதையின் தந்தையான ஜனகனின் உருவத்திலே மாற்றி, இது உன்னுடைய தந்தை, இவனை நான் கொல்லப் போகிறேன், நீ என்னுடைய ஆசைக்கு இணங்காவிட்டால் உன் தந்தையை கொல்வேன் என்று ஜனகனை கொண்டு, உண்மையாகவே ஜனகனை கொண்டு வராமல் தன்னுடைய மாயத்தினாலே அரக்கர்களிலே ஒருவனை ஜனகனாக உருமாற்றம் செய்து சீதையின் முன்னே அழைத்துச் சென்று அவளை மிரட்டி பணிய வைக்க வேண்டும் என்று ஒரு கீழ்த்தரமான ஒரு யோசனையை ராவணன் முன்மொழிகின்றான். அதற்கு உடன்பட்ட ஒரு அரக்கன் தன்னுடைய மாய சக்தியினாலே ஜனகனாக உருமாறி இந்த ராவணனும் மாய ஜனகனும் சீதை முன்னே செல்கின்றார்கள். இந்த படலத்திற்கு கம்பர் வைத்த பெயர் மாயா ஜனக படலம் என்று வைத்திருக்கின்றார். இந்த மாயா ஜனக படலத்திலே ஜனகனாக உருமாறி சென்ற ஒரு அரக்கன் சீதையின் முன்னே சென்று நிற்கின்றான். அவனை பார்த்த சீதை உண்மையாகவே தன்னுடைய தந்தை தான் வந்திருக்கின்றார் என்று நம்பிவிடுகின்றான் முதலிலே. அதற்கு பிறகு எவ்வளவோ அறிவுரை சொல்கின்றான் மாயா ஜனகன். நீ ராவணனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், நீ அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அவன் ஆசைக்கு இணங்க வேண்டும் என்று அறிவுரைகளை சொல்கின்றான். அதுவரை தன்னுடைய தந்தை என்று நம்பிக்கொண்டிருந்த சீதை இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் உடலெல்லாம் கூசிப்போய் அருவருப்பு உணர்ச்சியை வெளிக்காட்டி தன்னுடைய காதுகளை பொத்திக் கொள்கின்றாள். நீ எல்லாம் ஒரு தந்தையா? உன் மீது எனக்கு சந்தேகம் வருகின்றது. உண்மையாகவே என்னுடைய தந்தை இப்படியான வார்த்தைகளை எல்லாம் சொல்ல மாட்டார். நீ நிச்சயமாக அரக்கன்தான், இப்படி கேவலமாக நடந்து கொள்கின்றாயே ஒரு மகளை பார்த்து சொல்கின்ற வார்த்தையா ஒரு தந்தை இப்படி சொல்லலாமா? நான் எப்பேற்பட்டவள்? நான் ஒரு பெண் சிங்கம், ஆண் சிங்கத்தோடு இருந்து அரசாட்சி புரிந்தவள். கேவலம் சாக்கடையிலே இருக்கின்ற அழுக்கை தின்னும் நாய் நரிகளை போன்றவர்களோடு நான் சேர்ந்து வாழ வேண்டுமா என்று தன்னுடைய அருவருப்பு உணர்ச்சியை கடுமையாக சாடுகிறாள் சீதை. இந்த பாடலை மிக அழகாக கம்பர் எழுதியிருப்பார். வரிசிலே ஒருவன் அல்லால் மருங்கு என் மைந்தர் வந்தார் எரியிடை வீழ்ந்த விட்டில் அல்லரோ. ராமனை தவிர வேறு ஆண்கள் என்னுடைய அருகிலே வந்தால் அவர்கள் நெருப்பிலே பட்ட விட்டில் பூச்சி போல் பொசுங்கிவிட மாட்டார்களோ? நான் ஒரு பெண் சிங்கம். வரிசிலே ஒருவன் அல்லால் மைந்தர் என் மருங்கு வந்தார் எடியிடை வீழ்ந்த விட்டில் அல்லரோ. அரசுக்கு ஏற்ற அரியொடும் வாழ்ந்த பேடை அங்கணத்து அழுக்கு தின்னும் நரியொடும் வாழ்வதுண்டோ நாயினும் கடைப்பட்டோனே என்று கம்பர் பாடல் எழுதியிருப்பார். அரசுக்கு ஏற்ற அரியொடும் வாழ்ந்த பேடை நான், ஆண் சிங்கத்தோடு அமர்ந்து அரசாட்சி புரிந்த ஒரு பெண் சிங்கமான நான் அங்கணத்து அழுக்கை தின்கின்ற நாய் நரிகோடு சேர்ந்து நான் வாழ்வேனா என்று சீதை பதிவு செய்கின்றார். இதிலே கம்பர் பயன்படுத்துகின்ற ஒரு அழகான வார்த்தை அங்கணத்து அழுக்கு தின்னும். இந்த அங்கணம் என்று ஒரு அழகான தமிழ்ச்சொல். இது இன்று அதிகம் பயன்பாட்டிலே இல்லை. இந்த அங்கணம் என்ற சொல்லுக்கு பழங்காலத்திலே இந்த புழக்கடை முற்றம் என்று சொல்வார்கள். வீட்டிற்கு வெளியே புழக்கடையிலே முற்றத்திலே அவசர காலத்திற்கு கைகால்களை கழுவுவதற்கும், இந்த அரிசி வேக வைத்த தண்ணீர் அந்த கஞ்சியை ஊற்றுவதற்கும், காய்கறிகளை கழுவி காய்கறிகளை வேக வைத்த தண்ணீரை ஊற்றுவதற்கும், சாப்பிட்ட பிறகு கைகால்களை கழுவுவதற்கும் என்று இரவு நேரங்களிலே வெளியே சென்று கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக வீட்டிற்கு அருகிலேயே புழக்கடை முற்றத்திலே அங்கணம் என்ற ஒரு இடத்தை கட்டி வைத்திருப்பார்கள். இன்று நம்முடைய வழக்கத்தை சொல்ல வேண்டும் என்றால் சிங்கு தொட்டி என்று நாம் சொல்கின்றோம். நம்முடைய சமையலறையிலே சிங்கு தொட்டி என்று நாம் ஆங்கிலத்திலே பயன்படுத்துகின்றோம். இந்த சிங்கு தொட்டிக்கு தமிழ் பெயர் அங்கணம். இன்று நாம் சிங்கு தொட்டியிலே இந்த அங்கணத்திலே நாம் அரிசியை கழுவுகின்றோம், தண்ணீரை ஊற்றுகின்றோம், காய்கறிகளை கழுவுகின்றோம், தட்டுகளை எல்லாம் கழுவுகின்றோம். இப்படி பழங்காலத்திலே இந்த அங்கணம் என்ற இடத்திலே இந்த அழுக்கு சேர்ந்திருக்குமாம். கை கழுவிய சோற்று பருக்கைகள், காய்கறி துண்டுகள் என்று இந்த சேர்ந்திருக்கின்ற அழுக்கை தின்பதற்கு எலி, பெருச்சாளி, நாய், நரி, கழுகு எல்லாம் வந்து போகுமாம்.
இப்படி அங்கணத்திலே இருக்கின்ற அழுக்கை தின்பதற்கு வரும் நரி நாய்களோடு நான் வாழ வேண்டுமா என்று சீதை கேட்பதாக இந்த வார்த்தையை கம்பர் அருமையாக பயன்படுத்தியிருக்கின்றார். இன்று தமிழிலே இந்த சொல் அதிகம் பயன்பாட்டிலே இல்லை. ஆனால் இன்றளவும் தமிழிலிருந்து சென்ற இந்த சொல் அங்கனம் என்ற சொல் மலையாளத்திலும் மராட்டிய மொழியிலும் பயன்படுத்தப்படுகின்றது. இன்றும் கேரளாவிற்கு சென்றால் அங்கனம் என்று சொன்னால் அனைத்து மலையாளிகளுக்கும் தெரியும், அது கைகால்களை கழுவுகின்ற புழக்கடை முற்றம் என்பது. இன்றளவும் நான் பேசுகின்ற என்னுடைய தாய்மொழியான மராட்டிய மொழியிலே அங்கன் என்ற வார்த்தை இருக்கின்றது. இந்த அங்கன் என்றால் கைகால்களை கழுவுகின்ற இடம் என்று பொருள். இப்படி தமிழன் மறந்த சொற்கள் மற்ற மொழிகளிலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த சொல்லாட்சியை கம்பன் அழகாக பயன்படுத்துகின்றார். அரசுக்கு ஏற்ற அரியொடும் வாழ்ந்த பேடை அங்கணத்து அழுக்கு தின்னும் நரியொடும் வாழ்வதுண்டோ நாயினும் கடைப்பட்டோனே என்று சீதை தன்னுடைய அருவருப்பு உணர்ச்சியை வெளிப்படுத்துகின்றார். கம்பர் மட்டுமல்ல, திருவள்ளுவரும் கூட இந்த அங்கணம் என்ற சொல்லை அவையறிதல் என்ற அதிகாரத்திலே பயன்படுத்துகின்றார். அவையறிதல் என்கின்ற அதிகாரத்திலே ஒரு திருக்குறளிலே சொல்கின்றார். அங்கணத்துக்க அமிழ்தற்றால் தங்கணத்தார் அல்லார் முன் கோட்டி கொளல் என்பது திருக்குறள். அங்கணத்துள் உக்க அமிழ்து அற்றால் தங்கணத்தார் அல்லார் முன் கோட்டி கொளல். அதாவது முட்டாள்கள் இருக்கின்ற சபையிலே சான்றோர்கள் பேசுவது என்பது சாக்கடையிலே அமிர்தத்தை கொட்டியது போன்று பயன்படாமல் போகும். அங்கணத்துள் உக்க அமிழ்து, நல்லோர்கள் இல்லாத சபையிலே சான்றோர்கள் பேசுவது என்பது சாக்கடையில் ஊற்றிய அமிர்தம் போன்றது என்று கம்பர் சொல்கின்றார். திருவள்ளுவரும் சொல்கின்றார். நாலடியாரிலே கூட இந்த அங்கனம் என்கின்ற வார்த்தை நல்லார் சேர்க்கை என்ற அதிகாரத்தை பயன்பாட்டிலே இருக்கின்றது. ஊரங்கன நீர் உறவு நீர் சேர்ந்தக்கால் பேரும் பிரிதாகி தீர்த்தமாம் என்று நாலடியார் சொல்கின்றது. நல்லார் சேர்க்கை என்ற இடத்திலே அங்கணத்திலே இருக்கின்ற அழுக்கு நீர் கூட கடலிலே கலந்தால் அதுவும் நல்ல நீராகி விடுகின்றது. எனவே நல்லோர்கள் சேர்க்கை என்பது முக்கியம் என்று நாலடியார் சொல்லும் போது ஊர் அங்கன நீர் உறவு நீர் சேர்ந்த கால் பேரும் பிரிதாகி தீர்த்தமாம் என்று நாலடியார் சொல்கின்றது. இப்படி அங்கனம் என்ற சொல் பழைய இலக்கியங்களிலே பயன்பட்டு வருவதை நாம் காண்கின்றோம். இப்படி சீதை மாயாஜனகனின் சொல்லை கேட்டு தன்னுடைய அருவருப்பு உணர்ச்சியை இப்படி வெளிப்படுத்துவதாக கம்பர் சொல்லியிருப்பார். இப்படி அருவருப்பு காரணமாக வருகின்ற உணர்ச்சி, அது மட்டுமல்லாது தான் பிறரை இழிவாக பேசுவது, பிறரை ஏளனப்படுத்துவது, இழிவு அவமானப்படுத்துவது, அதுவும் இளிவரல் என்கின்ற உணர்ச்சியின் கீழே வரும். அதே போல தனக்கு நேர்கின்ற அவமானத்தை வெளிப்படுத்துவதும் பிறரை ஏளனமாக பேசுவது. இதிலே அங்கதன் தூதாக ராவணனிடம் செல்கின்றான். இந்த அங்கதனை பார்த்து ராவணன் கேட்கின்றான், நீ யார் என்று கேட்கின்றான். அப்போது அங்கதன் சொல்வான், நான் ராமன் அனுப்பிய தூதன் என்று அங்கதன் சொல்கின்றான். அதற்கு ராவணன் இந்த ராமலக்ஷ்மணர்களை இழிவாக பேசுகின்றான். இந்த அவர்களை அவமானப்படுத்துவது போல் பேசும்போது இந்த ராவணனுடைய இடத்திலே இருந்து அந்த பாடல்களை கம்பர் மிக அழகாக எழுதியிருப்பார். அரண்கொலாம் அரிகொலாம் மற்றயன்கொலாம் என்பார் அன்றி குரங்கெல்லாம் கூட்டி வேலை குட்டத்தை செய்து கட்டி இறங்குவான் ஆகில் இன்னம் அறிந்து வா என்று அனுப்பினானா உங்களுடைய ராமன் என்று ராவணன் கேட்கின்றான். கேவலம் குரங்குகளெல்லாம் வைத்து ஏதோ ஒரு குட்டை போன்ற கடலிலே பாலத்தை கட்டி நீங்கள் தாண்டி இலங்கைக்குள்ளே வந்துவிட்டால், அப்படி வந்த பிறகு கூட என் மேல் இருக்கின்ற அச்சத்தின் காரணமாக ஒரு முறை அவன் இறங்கி வருகின்றானா என்று கேட்டு வா என்று ராமன் உன்னை அனுப்பியிருக்கின்றானே, அப்பேற்பட்ட ராமனுக்கு தூதுவனாக நீ வந்திருக்கின்றாய் என்று ராமனை இழிவுபடுத்துகின்றான். அப்படி இழிவுபடுத்திய ராவணன் நீ யார் என்று அங்கதனை கேட்கின்றான். அப்போது கம்பர் பதிலுக்கு அங்கதன் ராவணனை இழிவுபடுத்துவதாக பாடல் எழுதியிருப்பார். ராவணா, நான் யார் என்று தெரியவில்லையா? நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது தொட்டிலிலே குழந்தையாக இருந்து அழுது கொண்டிருந்தேன். என் அழுகையை நிறுத்துவதற்காக என்னுடைய தந்தையான வாலி தன்னுடைய வாலிலே உன்னை சுற்றி கொண்டு வந்து அழுது கொண்டிருந்த என் முன் கிளுகிளுப்பை குழந்தைகளுக்கு ஆட்டி காண்பிப்பதைப் போல் தன்னுடைய வாலினால் உன்னை ஆட்டி என்னை அழுகையை நிறுத்தினாரே, அந்த குழந்தை இன்று வளர்ந்து பெரிதாய் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் தான் அந்த அங்கதன், வாலியின் மகன் என்று அங்கதன் சொல்வதாக கம்பர் பாடல் எழுதியிருப்பார். சிந்துர கிரிகளோடும் அப்படி மலைகளையெல்லாம் தாவி இந்திரன் செம்மல் பண்டு ஓர் ராவணன் என்பான் தன்னை சுந்தர தோள்களோடும் வாலிடை தூங்கச் சுற்றி சிந்திர கிரிகள் தாவி தேவர் உண்ண மந்தர பொறுப்பினோடும் வேலை கலக்கினான் மைந்தன். தேவர்கள் மந்தரமலை கடைவதற்காக அழைத்த போது வாலி தனி ஒருவனாக சென்று இந்த மலையை கடைந்தானே, அவனுடைய மகன் நான், என்னை தெரியவில்லையா என்று பதிலுக்கு அங்கதன் ராவணனை இழிவுபடுத்துவதாக கம்பர் பாடலை எழுதியிருப்பார். இதை அருணகிரிநாதர், அருணாச்சல கவிராயர், மன்னிக்கவும், அருணாச்சல கவிராயர் தன்னுடைய ராமநாடக கீர்த்தனை இதை எழுதும் போது இந்த அங்கதன் தூது படலத்தை மிக அழகாக எழுதியிருப்பார். இந்த அங்கதனுக்கும் ராவணனுக்கும் இடையே நடந்த உரையாடலை அருணாச்சல கவிராயர் தன்னுடைய ராமநாடக கீர்த்தனையிலே சொல்லும் போது, தூதாக சென்ற அங்கதனை பார்த்து யாரடா நீ என்று ராவணன் கேட்கின்றானாம். ஒரு டா யாரடா என்று மரியாதை குறைவாக ஒரே ஒரு டா சொல்லி ராவணன் அழைத்ததற்காக அங்கதன் அவனை வசை மாறி பொழிவதாக அழகான ஒரு பாடலை அருணாச்சல கவிராயர் எழுதியிருப்பார். அடடா வெளியே பூரப்படடா, இல்லை ஆகில் சீதையை விட்டு விடடா, நீ யாரடா என்று ஒரு சொல்தான் சொன்னான் ராவணன், அதற்கு பலடா சொல்கின்றான் அங்கதன். அடடா வெளியே பூரப்படடா, இல்லை ஆகில் சீதையை விட்டு விடடா என்று அழகான ஒரு பாடலை அருணாச்சல கவிராயர் எழுதியிருக்கின்றார். இப்படி நீ யார் என்று என்னை கேட்கின்றாய், என்னை உனக்கு ஞாபகம் இல்லையா? நான் தான் வாலியின் மகன். நீ என்னுடைய தந்தையோடு போரிட்டு உன்னை தன்னுடைய வாலிலே சுற்றி உலகங்களெல்லாம் தாவி வந்தானே, அந்த அப்பேற்பட்ட வீரனான வாலியின் மகன் என்று அங்கதன் சொல்வதாக ஒரு பாடலை அருணாச்சல கவிராயர் எழுதியிருப்பார். நினைவு வேறாய் வர்மம் முற்றியே என்னை நீ யார் என்றாய், உன்னை பற்றியே ஒட்ட தனது வாலில் கட்டி சுற்றியே இந்த தரணியெல்லாம் தாவி வெற்றியே கொண்ட சினவாலி வரபுத்திரன் நான்தாண்டா. இந்த தரணியெல்லாம் தாவி வெற்றியே கொண்ட சினவாலி வரபுத்திரன் நான்தாண்டா, உனக்கொரு சேதி சொல்லத்தான் வந்தேண்டா, எங்கள் ஸ்ரீராமர் தேவியே சூதாக கொண்டு வந்தாயே, திருடா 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 ரோஷம் உண்டானால் அடடா வெளியே பூரப்படடா, இல்லை ஆகில் சீதையை விட்டு விடடா என்று ஒரு அருமையான ஒரு பாடலை அருணாச்சல கவிராயர் எழுதியிருக்கின்றார். இது அங்கதன் ராவணனை இழிவுபடுத்துகின்ற ஒரு இழிவரல் உணர்ச்சியை காட்டுகின்றது. ஒரு டா சொன்னதற்காக ஓராயிரம் டா போட்டு பேசுகின்றான் அங்கதன் ராவணனை பார்த்து. இதுபோல் கம்பர் அவர்களும் ராவணன் ராமனை, விபீஷணனை, கும்பகர்ணனை எல்லாம் இழிவுபடுத்துகின்ற பாடல்களை, இழிவு உணர்ச்சியை வெளிப்படுத்துகின்ற பாடல்களை எழுதியிருப்பார். விபீஷணன் ராவணனுக்கு அறிவுரை செய்கின்றான். இதுபோல் நீ செய்வது தவறு, சீதையை விட்டுவிடு, ராமனிடம் சரணடைந்து விடு என்று விபீஷணன் அறிவுரை செய்கின்றான்.
அதற்கு ராவணன் விபீஷணனிடம் ராமனை ஏளனம் செய்வதாக ஒரு பாடலை கம்பர் எழுதியிருப்பார். இந்த ராமன் சிவதனுசை வளைத்தானே மிதிலையிலே, அவன் சும்மாவா வளைத்தான்? ஏற்கனவே பல பேர் வந்து அந்த வில்லை வளைக்க முயற்சித்து அது பலவீனப்பட்டு போய்விட்டது. அப்படி பலவீனமான வில்லை தான் ராமன் உடைத்தான். பலவீனமான ஒரு வில்லை உடைத்து கேவலம் ஒரு 7 மரத்திலே ஓட்டையை போட்டுவிட்டு ஒரு கூனியினுடைய சூழ்ச்சியால் ராஜ்யத்தை இழந்து காட்டிற்கு வந்து என்னால் மனைவியை இழந்து இன்னமும் உடம்பிலே உயிரை வைத்துக்கொண்டு சுற்றி வந்து கொண்டிருக்கும் ராமனை போய் உன்னை அல்லாமல் வேறு யார் மதித்தார் என்று ராவணன் கேட்கின்றான். ஊனமான வில்லை உடைத்து ஓட்டை மரத்திற்குள்ளே அம்பினை ஓட்டி கூனியின் சூழ்ச்சியால் ராஜ்யத்தை இழந்து வனத்திற்கு வந்து என்னால் மனைவியை இழந்து இன்னமும் உடம்பிலே உயிரென்று ஒன்றை வைத்துக் கொண்டு திரிந்து கொண்டிருக்கின்றானே அவனா உன்னுடைய ராமன் என்று கேட்பதாக எளிமையான ஒரு பாடலை கம்பர் எழுதுகின்றார். ஊனவில் இருத்து ஓட்டை மாமரத்துள் அம்பு ஓட்டி கூனி சூழ்ச்சியால் அரசிழந்து உயர் வனம் குறுகி யான் இழைத்து இல்லிழந்து இன்னுயிர் சுமக்கும் ராமனை நீ அல்லாது யார் உளர் மதித்தார் என்று ராவணன் ராமனை இழிவுபடுத்துவதாக கம்பர் பாடலை எழுதியிருப்பார். அதே போல கும்பகர்ணனிடம் சொல்லும் போது உனக்கும் உன்னுடைய அண்ணனான விபீஷணனுக்கும் வேறு வேலையே கிடையாது, கேவலம் ஒரு மானிடனை வணங்கி அந்த கூன் விழுந்த குரங்குகளையெல்லாம் கும்பிட்டு அவர்களெல்லாம் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு வேறு வேலையே இல்லை என்று ராமனையும் அனுமனையும் இகழ்வதாக ஒரு கம்பர் பாடலை எழுதியிருப்பார். மானிடர் இருவரை வணங்கி மற்ற அந்த கூனுடை குரங்கையும் கும்பிட்டு உய்தொழில் ஊனுடை உம்பிக்கும் உனக்குமே கடன் யானது புரிகிலேன் எழுக போக என்றான் என்று ஒரு கம்பர் அருமையான பாடலை எழுதியிருப்பார். மானிடர் இருவரை வணங்கி மற்ற அந்த கூனுடை குரங்கை கும்பிட்டு உய்தொழில் கேவலமான ஒரு தொழிலை செய்கின்ற வேலை, ஊனுடை உம்பிக்கும் உனக்குமே கடன், அது உனக்கும் விபீஷணனுக்குமே கைவந்த கலை, யான் அது புரிகிலேன் எழுக போக என்றான் என்று ராவணன் கும்பகர்ணனை பார்த்து இழிவாக பேசுவதாக கம்பர் வந்து இழிவரல் உணர்ச்சியை வெளிப்படுத்துவார். அது மட்டுமல்லாது முதல் நாள் போரிலே ராமனிடம் தோற்று நிராயுதபாணியாக இந்த ராவணன் நாட்டிற்குள்ளே வருகின்றான். இப்படி ஆயுதங்களை இழந்து ராமனிடம் முதல் நாள் போரிலே தோற்று இன்று போய் நாளை வா என்று ராமன் சொல்லிய பிறகு இந்த ராவணன் என்னென்ன கொண்டு சென்றான் இலங்கைக்குள்ளே என்று கம்பர் ஒரு பாடலை எழுதியிருப்பார். என்னென்ன கொண்டு சென்றான் போர்க்களத்திலிருந்து? வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் இவற்றையெல்லாம் கொண்டு போனானா என்றால் அந்த இவற்றையெல்லாம் களத்திலே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான் என்று சொல்வார். ஒரு மனிதன் எப்போது வெறுங்கையோடு போவான்? தான் உயிர் துறந்த பிறகு மரணத்தின் போதுதான் வெறுங்கையோடு போவான். எனவே இது ராவணனுக்கு மரணத்துக்கு நிகரான துயரம் என்று கம்பர் இந்த காட்சியை அழகாக அமைத்திருப்பார். இது ராவணனுடைய இழிவான நிலைமை, அவனுடைய இழிநிலையை வெளிப்படுத்துகின்ற ஒரு உணர்ச்சி அமைந்த பாடலாக நாம் பார்க்கின்றோம். வாரணம் புருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறும் கையோடு இலங்கை புக்கான் என்று கம்பர் சொல்வார். அது மட்டுமா? இப்படி போரிலே தோற்று நாடு திரும்பிக் கொண்டிருக்கின்ற தன்னை வரவேற்பதற்காக எத்தனையோ மனைவிகள் வந்திருக்கின்றார்கள், நாட்டு மக்கள் வந்திருக்கின்றார்கள், வீரர்கள் வந்திருக்கின்றார்கள், சேனைகள் வந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்க்கவில்லையாம் ராவணன். பின்ன யாரை பார்த்தான்? மாதிரம் எவையும் நோக்கான், வளநகர் நோக்கான், வந்த காதலர் தம்மை நோக்கான், கடல் பெரும் சேனை நோக்கான், தாதவிழ் கூந்தல் மாதர் தனித்தனி வந்து நோக்க, இத்தனை பேர் வந்து அவனை பார்த்து கொண்டிருக்கும் போது தான் அப்பூதலம் என்னும் நங்கை தன்னையே நோக்கி புக்கான். அவமானத்திலே தலை குனிந்து தோற்றுப்போன அந்த இழிவான நிலைமையை வெளிக்காட்டி கொண்டு பூதலம் என்னும் நங்கை இந்த பூமியை தலைகுனிந்து பூமியை பார்த்து கொண்டே நகரத்திற்குள்ளே தலைகுனிந்து சென்றதாக கம்பர் அழகாக காட்சியமைத்திருப்பார். இதுபோல இந்த இழிவு தருகின்ற உணர்ச்சிகளை, ஏளனமான உணர்ச்சிகளை, அருவருப்பு உணர்ச்சிகளை பல இடங்களிலே கம்பர் காட்சிப்படுத்துகின்றார். அவற்றிலே என் சிற்றறிவுக்கு எட்டியவரை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். இதுபோல அடுத்தடுத்த பொழிவுகளிலே அடுத்தடுத்த மெய்ப்பாடுகளையும் உணர்ச்சிகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். உங்கள் இல்லம் தேடி வருகின்றார் கம்பர் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.